வணக்கம் மக்களே, நான் உங்கள் கமலி. உலக சிறப்புமிக்க சக்தி வாய்ந்த திருவண்ணாமலையார் கோவில் திருவண்ணாமலையில் அமைந்துள்ளதுங்க. இந்த கோவிலை 9ஆம் நூற்றாண்டிலிருந்து பல நூற்றாண்டுகளா கட்டியிருக்காங்க. நம் முன்னோர்கள் ஆகிய பல்லவர்கள், சோழர்கள் ஆண்ட பொழுது இந்த திருத்தலம் கட்டுவதற்கு நன்கொடையாக பங்களிப்பை கொடுத்திருக்காங்க. இதே போன்று 14ஆம் நூற்றாண்டில் விஜயநகர் மன்னர்களும் நாயக்கர் மன்னர்களும் இந்த கோயிலை கட்டுவதற்கு நன்கொடையை வழங்கியிருக்காங்க. 24 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள இந்த கோவிலில் 6 பிரகாரம், 9 ராஜகோபுரங்கள், 1000 தூண்களை கொண்ட ஆயிரக்கால் மண்டபமும் உள்ளது. மேலும் சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா 63 நாயன்மார்களுள் சைவ சித்தாந்த நெறியை பின்பற்றிய அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகியோர் இந்த திருத்தலத்துல தேவாரம் திருவாசகம் பாடியிருக்காங்க. இந்த திருவண்ணாமலையார் கோவில்ல முக்கியமான நாட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா karthigai deepam, சிவராத்திரி, pournami போன்ற நாட்கள்ல எல்லாம் ரொம்பவே விசேஷமா இருக்குங்க. அதனால பல ஊர்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்துட்டு அண்ணாமலையாரை வழிபடுறதுக்கு வருவாங்க. குறிப்பா தொழிலதிபர், செலிபிரிட்டிஸ், அரசியல்வாதிகள்லாம் இந்த கோயிலுடைய சக்தியை தெரிஞ்சுக்கிட்டு வழிபடுறதுக்கு வராங்க. அதுலயும் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு தடவை அவங்க வந்து தரிசனம் பண்றதுக்கு போயிட்டாங்கன்னா அவங்க மறுபடியும் மறுபடியும் போவாங்கங்க கோயிலுக்கு. அதுதான் இந்த கோயிலோடைய மிகப்பெரிய சிறப்பு. மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த திருவண்ணாமலை கோயில்ல girivalam போனா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இதன்படி நிறைய மக்கள் குழந்தை பாக்கியத்துக்காக இங்க girivalam போறாங்க. அப்படி அவங்க வேண்டிக்கிட்ட மாதிரி அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சுன்னா குழந்தை பிறந்த பிறகு கரும்பு தொட்டிலினை இட்டு அவங்க மறுபடியும் girivalam போய் அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிப்பாங்களாம். இந்த வேண்டுதல் முக்கியமான நேர்த்திக்கடன்கள்ல ஒன்றா கருதப்படுதுங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பல வேண்டுதல் வச்சுக்கிட்டு வர்ற பக்தர்கள் காணிக்கையா அளிக்கிறாங்க. அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு பல கோடி வருமானம் வருதுங்க. இந்த வருமானத்தை அறநிலைத்துறை என்ன பண்றாங்கன்னா அரசு நல திட்டங்களுக்கும் கோயில் விழாக்களுக்கும் பயன்படுத்துறாங்க. இந்த கோயிலை ப்ராப்பரான சுற்றுலாத்தலமா மாத்தினா அரசுக்கு சுற்றுலாத்துறை மூலியமா நல்ல வருவாய் கிடைக்கும். மேலும் நேரடியாவோ இல்ல மறைமுகமாகவோ அந்த கோயிலை சுற்றி வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளும் பயன்பெறுவார்கள். ஆனா இப்போ இந்த திருவண்ணாமலை எப்படி இருக்குன்னா ஒரு நல்ல கட்டமைப்பு இல்ல, ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாம தாங்க இருக்கு. பத்தாததுக்கு ஆந்திராவை சேர்ந்த ஆன்மீக சொற்பொழிவாளர், அவர் பேர் என்னன்னா ஜெகந்தி கோட்டீஸ்வர ராவ். இவரு கடந்த 5-6 வருஷமாவே ஒரு விஷயத்த தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டே வராருங்க. அது என்னதுன்னா, தெலுங்கு மக்களுடைய குலதெய்வம் தான் திருவண்ணாமலை கோயில்னும், திருப்பதிக்கு போறதை விட திருவண்ணாமலை கோயிலுக்கு போறது நல்லதுன்னு அவர் சொல்லிட்டு வராருங்க. இதனால தெலுங்கு மக்கள் இங்க படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தெலுங்கு மக்களுடைய வருகை இங்க அதிகமா இருக்கிறதுனால கோவில்ல இருக்கக்கூடிய அறிவிப்பு பலகை முதல் கோயிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய அனைத்து வணிக நிர்வாகம், ஹோட்டல் மற்றும் தெருக்கள் பேர் எல்லாமே இப்போ தெலுங்கு மற்றும் கன்னட பேர்ல இருக்குங்க. தமிழை புறக்கணிச்சிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டை ஆள்றது யாரு? தெலுங்கை தாய்மொழியா கொண்ட திராவிடர்கள். அதுல முக்கியமா அமைச்சர் sekar babu அவருடைய மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தெலுங்கை முன்னிறுத்தி தமிழை புறக்கணிக்கிறாருங்க. தமிழர்கள் நாங்கள் எந்த தேசிய இனத்திற்கும் எதிரானவங்க இல்லைங்க. வாங்க சாமி கும்பிடுங்க. ஆனா எங்களுடைய மொழியையோ இல்ல அடையாளத்தையோ அழிக்க நினைச்சா நாங்க ஒருபோதும் அதுக்கு அனுமதிக்க மாட்டோம். இதுல இன்னும் கொடுமை என்னன்னா, திராவிடர்கள் தமிழ்நாட்டு அதிகாரத்துல உட்கார்ந்துகிட்டு நம்முடைய tamil மொழி, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு எல்லாத்தையும் சீர்குலைக்கிறான். இன்னொரு பக்கம் ஆரியன் இந்துன்ற போர்வையில கோயிலுக்குள்ள உட்காந்துக்கிட்டு நம்மளுடைய வழிபாடு தெய்வங்களுடைய பேரை மாத்தி நம்மளுடைய வழிபாட்டு முறைய மாத்தி பல நூற்றாண்டா சமஸ்கிருதத்துல மந்திரத்தை சொல்லி வழிபடுறாங்க. மேலும் கோயில அரசு கட்டுப்பாட்டுல இருந்து தனியார் மயமா ஆக்கிடணும்னு துடிக்கிறான் ஆரியன். ஆனால் தமிழர்கள் நாம் இந்துக்கள் கிடையாது. நம் மதம் சைவ வைணவம் தான். அதனால மக்களே, திராவிடனையும் ஆரியனையும் புறக்கணிப்போம். tamil தேசியத்தை ஆதரித்து தமிழையும் tamil மக்களையும் நம் முன்னோர்கள் கட்டிய வரலாற்றை தாங்கி நிற்கும் கோயிலையும் tamil நாட்டையும் பாதுகாப்போம். கோவில் மற்றும் திருவண்ணாமலை முழுவதும் இருக்கக்கூடிய தெலுங்கு பெயரை நீக்கி tamil பெயரை வைக்க ஒவ்வொரு தமிழனும் குரல் கொடுப்போம். ஏற்கனவே பள்ளிக்கூடத்துல, கோயில்ல, நீதிமன்றத்துல தமிழ்ல படிக்கவோ வழிபாடு பண்ணவோ இல்ல வாதாடவோ உரிமையை இழந்து அடிமையாதான் இருக்கும். இனியாவது நாம ஒற்றுமையா இருந்து இழந்த உரிமைகளை மீட்டெடுக்கணும். அதற்கு tamil தேசிய அரசியலை பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கரங்களை வலுப்படுத்தி தூய tamil தேசியம் வளர பாடுபடுவோம். இந்த காணொலியை பல பேருக்கு பகிர்ந்து என்னுடைய இண்டிவிஜுவல் வாக் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.